அடுத்ததாக SFI மாவட்ட செயலாளர் தோழர் ராம்குமார் அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களோட தொடர் போராட்டம் எதுக்குன்னா, அரசாணை எண் 5 படி பணி மேம்பாட்டு ஊதியம் ஒரு 5 வருட காலமா வழங்காம இருக்குது. இதை வழங்கணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா ஆசிரியர்கள் தொடர் உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த அரசு அதை கண்டுகொள்ள இல்லை. எதுக்காக அப்படின்னா, இது வந்து முதல்ல நம்ம அதிமுக ஆட்சியில இந்த அரசாணையை வந்து அவங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இது ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் திமுக அரசு வந்து இதை அமல்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அரசாணை வெளியிட்டாங்க. ஆனா இன்ன வரைக்கும் அரசு உதவி பெறும் ஆசிரியர்களுக்கு இந்த பணி மேம்பாட்டு ஊதியம் கிடைக்கல. இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இது வெறுமனையா பணி மேம்பாட்டு ஊதியம், இது வெறுமனையா ஊதியத்துக்கான போராட்டம் அப்படின்னு தவறான முறையில சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இது ஊதியத்துக்கான போராட்டம் மட்டும் கிடையாது அப்படிங்கிறத மாணவர்களும் ஆசிரியர்களும் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது முழுக்க முழுக்க தனியார் மயப்படுத்துவதற்காக அரசு தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்குது. அரசு உதவி பெறும் கல்லூரிகளை தனியார் மயத்துல கொடுக்கணும், எல்லா அரசு பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியார் ஒப்படைக்கணும் அப்படிங்கறதோட ஒரு வேலை தான் இந்த வேலையை அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம எதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்டம் அப்படின்னு இதே திமுக அரசு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இதை நம்ம கொண்டு வந்தாங்க. ஆசிரியர்கள் மாணவர்கள் சங்க கூட்டமைப்பு தொடர்ச்சியான வலுவான எதிர்ப்பு போராட்டங்களை நம்ம வந்து எதிர்ப்பு குரலை கொடுத்ததன் காரணமாக தற்காலிகமா அந்த சட்டத்தை நிறுத்தி வச்சிருக்கிறாங்களே தவிர முழுமையா அவங்க வாபஸ் பெறல. இந்த தனியார் மயத்தை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த தனியார் மயம் தொடர்ச்சியா இருக்கிறதுனால படித்துட்டு இருக்கக்கூடிய, படித்து முடித்து வெளியே வேலைக்கு வரக்கூடிய மாணவர்கள் முதுகெலும்பு இல்லாத கொத்தடிமைத்தனமான ஒரு ஊழியரா போய் எல்லா கான்ட்ராக்ட் ஒர்க்கர்ஸா போய் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் தனியார் மயம் ஒப்படைச்சிருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னா, இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, மாணவர்களை கொத்தடிமைத்தனமா வேலை வாங்குறதுல இருக்கு. அப்புறம் இன்னைக்கு காலையில எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி தர்ற மாதிரி திடுதுப்புன்னு சர்ப்ரைஸா ஒரு 5000 ரூபாய் எல்லார் அக்கௌண்ட்லயும் மகளிர் அக்கௌண்ட்ல விழுந்திருக்கு. ஓகே, பாராட்டத்தக்கதுதான், நாங்க அதுல ஆதரிக்கிறோம். ஓகே, இத்தனை நாளா மாணவர்களை வழிநடத்தி கூடி இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தொடர்ச்சியா உள்ளிருப்பு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. கண்டும் காணாம இருக்கு இந்த அரசு. அப்போ ஆசிரியர்களை பயங்கரமா வஞ்சிக்குது இந்த அரசு. அப்போ ஆசிரியர்களோட ஓட்டு வேணும், ஆனா அவங்க கேட்கக்கூடிய உரிமைகளை இதே அரசு வந்து மறுக்குது. அதனால அரசு உதவி பெறும் கல்லூரிகளை இந்த இந்த அரசு வந்து பாதுகாக்க கட்டாயம் வேணும். அதே மாதிரி அரசு உதவி பெறும் கல்லூரிகளை முடிந்தால் அரசே எடுத்து கூட நடத்தலாம், அதுல என்ன தப்பு இருக்கு? ஆனா அரசு உதவி பெறும் கல்லூரிகளை அவங்க தனியார் மயம் படுத்துறதுக்கான வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அரசு கல்லூரியில கூட என்ன நடந்துட்டு இருக்கு? கௌரவ விரிவுரையாளர்கள் தொடர்ச்சியா போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதையும் அந்த அரசு கண்டுக்கிட மாட்டேங்குது. குறைந்தபட்ச ஊதியமா 25,000 கொடுக்கணும் கௌரவ விரிவுரையாளருக்கு அப்படிங்கிறது அரசாணை இருக்கு. ஆனா அந்த அரசாணையை கூட இன்னும் மன உறுப்பு கல்லூரியில வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு கொடுக்கல. தொடர்ச்சியா அவங்க இன்னும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் அவங்களுக்கு 20,000 ரூபாய் தான் சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த அரசாணையையும் சில கல்லூரிகள்ல அமல்படுத்திருக்காங்க, மிச்ச கல்லூரிகளை அமல்படுத்தல. எனவே இதை வந்து உடனடியா ஆசிரியர்கள் தொடர்ச்சியா உள்ளிருப்பு போராட்டம் பண்ணக்கூடிய ஆசிரியர்களுக்கு பணி மேம்பாட்டு ஊதியம், அது 5 வருஷமா நிலுவைத் தொகையோட வச்சிருக்க ஊதியத்தை உடனடியா இந்த அரசு வெளியில இல்லை அப்படின்னா எங்க ஆசிரியர்களோட சேர்ந்து மாணவர் சக்தியும் ஒன்றை திரண்டு போராடும் என்பதை இந்திய மாணவர் சங்கம் தூத்துக்குடி மாவட்ட குழு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, ஒன்றுபடுவோம், போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று சொல்லி வாய்த்தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.